தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்ட கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் சங்கத்தின் நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கருப்பு பேட்ஜ் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வேளாண்மை துறை வேலையை கிராம நிர்வாக அலுவலர்களிடம் திணிக்காதே, டிஜிட்டல் கிராப் சர்வே பணியை கிராம நிர்வாக அலுவலர்களிடம் வழங்காதே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள வருவாய் கிராமங்களை தனித்தனியாக பிரிக்க வேண்டும், கூடுதல் பணியிடங்களை நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் உறுப்பினர்களின் ஒற்றுமை.
தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், கிராம நிர்வாக அலுவலர்கள் ஒற்றுமை. தமிழக அரசே, தமிழக அரசே, வேளாண் துறை வேலையை விஓக்களிடம் திணிக்காதே. வேண்டாம், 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 வேண்டாம். டிசிஎஸ் பணி வேண்டாம், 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 வேண்டாம். செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். டிசிஎஸ் பணியை செய்ய மாட்டோம், டிசிஎஸ் பணியை செய்ய மாட்டோம். திணிக்காதே, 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 திணிக்காதே.
வேண்டாம், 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 வேண்டாம். மதிப்பூதியம் வேண்டாம், மதிப்பூதியம் வேண்டாம், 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 வேண்டாம். டேப்லெட் வேண்டாம், வேண்டாம்.